இங்க இந்த லேடி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே ஓனர். அடிக்கடிக்கு இந்த மாதிரி பிச்சைக்காரங்களாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. இந்த மாதிரி பிச்சைக்காரங்களாம் வந்து சாப்பிடறத பார்த்து ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஒரு சில பேர் எழுந்து போயிடுவாங்க. ஆனா அதெல்லாம் எதுவும் இவன் கண்டுக்காம போறவங்க போட்டோன்னு சொல்லி பிச்சைக்காரன் எவ்வளவு கேட்டாலும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பா. அது மட்டும் இல்லாம இவ இப்ப என்ன சொல்றான்னா, நீ பாக்குறதுக்கு ரொம்ப யங்காவும் இருக்க, எதுக்கு பிச்சைலாம் எடுக்கிற, என் ரெஸ்டாரண்ட்லயே உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன், போயிட்டு முதல்ல நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு முடிய வெட்டிட்டு வான்னு சொல்லிட்டு காசும் இவளே கொடுத்து அனுப்புறா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப இந்த பிச்சைக்காரன் போயிட்டு முடியெல்லாம் வெட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்தா இப்ப ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா இப்ப கொஞ்ச நேரத்திலேயே ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. கூட்டத்தை பார்த்துட்டு உள்ள இருக்க செஃப் என்னால சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப ஸ்ட்ரைக் பண்றான். இந்த சமயம் பார்த்துட்டு எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு வேகமா வந்து கேட்டா, இங்க பாரு ஒழுங்கா காசு ஏத்தி கொடு, இல்ல சமைக்கலாம் முடியாதுன்னு சொல்றான். நீ சமைக்க வேணாம், வேற ஒரு ஆளை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த லேடி ஓனர் வேற ஒருத்தவங்கள சமைக்க சொல்றாங்க. ஆனா யார் தான் எந்த அளவுக்கு சமைச்சாலும் டேஸ்ட் அந்த அளவுக்கு வரல. அதனால கஸ்டமர் எல்லாம் ஃபுட்டை கீழே துப்பிட்டு காசு கொடுக்காம போயிடுறாங்க. இதை பார்த்து இப்ப இந்த லேடி ஓனர் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இவன் எதுக்கு இப்ப இதெல்லாம் பண்றான், காசு தானே அது கேட்டா நானே கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க கிட்டே வந்து நிக்கிறாங்க. அப்ப அவன் நக்கலா, என்னம்மா எல்லாம் போயிட்டாங்களா, நான் சமைக்கலாம் ஒருத்தவனும் உன் கடைக்கு வர மாட்டான்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். இந்த சமயமா பார்த்து ஒரு கேங்ஸ்டர் வேற உள்ள வந்துடுறான். இவங்கிட்ட சாப்பாடு இல்லைன்னு சொன்னா கடையை வேற ஆச்சு வச்சிட போறான்னு சொல்லிட்டு இந்த செஃப் கிட்டே 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன், இப்பயாச்சும் சமைச்சு தொலையான்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அது 5000மா, 5000 எந்த மூலைக்கு, ஒழுங்கா 5000 கூட அப்பதான் சமைப்பான்னு சொல்லிட்டு இவங்களே பிளாக்மெயில் பண்றான். டக்குன்னு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிச்சைக்காரன் நைஃப் எடுத்து கேரட்டை ரொம்ப ஸ்லைஸா கட் பண்றான். இதை பார்த்துட்டு இருந்த எல்லாரும் இப்ப பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. செஃப் கிட்ட வந்து பார்த்துட்டு என்னடா நம்ம போட்ட பிளான் எல்லாம் வேஸ்டா போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி போட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுறான். இப்போ இதே அந்த பிச்சைக்காரன் தட்டை வச்சு கேட்ச் பண்ணிட்டு இந்த லேடி ஓனரை இம்ப்ரெஸ் பண்ணது மட்டும் இல்லாம செம்மையான ஒரு டிஷ்ஷை சமைச்சு எல்லாரையும் சாப்பிட சொல்றான். இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அசந்து போயிட்டு முதல்ல அந்த கேங்ஸ்டருக்கு கொண்டு போயிட்டு இதை வைங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டு அந்த நக்கலா பண்ண செஃப்பையும் அவன் கூட அந்த ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க.